Puthukottai மாவட்டம் அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மணமேல்குடி தாலுகாவில் உள்ளது அம்மாப்பட்டி கிராமம். சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்கள் வாழ்ந்து வரும் இந்த கிராமத்தில் ஜமாத்தாரர்கள் நேற்றைய தினம் மெஹராஜ் என்னும் அன்னதான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு டோக்கன் வழங்கி டோக்கன் கொண்டு வருவதற்கு மட்டும் அன்னதானம் வழங்கிய நிலையில் கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த பெண்மணி ஒருவர் அந்த அன்னதான டோக்கனை ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு சாப்பாடு கேட்டதாக கூறப்படுகிறது. சாப்பாடு கேட்டு சென்ற அந்த பெண்ணை ஜமாத்தார்கள் தனியாக அழைத்து சென்று தாக்கியதாகவும் கூறப்படுகிறது. தாக்குதலுக்கு ஆளான பெண் தற்பொழுது மணமேல்குடி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் பசிக்காக உணவு கேட்ட பெண்ணை தாக்கிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கண்டன குரல்கள் தற்பொழுது எழுந்துள்ளது.